அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை பொட்டுக்கடலை வச்சு ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை ரவை எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை ரவை எடுத்த அதே கப்லேயே வந்து 1/4 கப் அரிசி மாவு. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க இது எல்லாத்தையும் எப்படி மிக்சியில் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் கோதுமை ரவையை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 கப் அரிசி மாவு அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் காரத்துக்கு வரமிளகா சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி காரத்துக்கு 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற இன்க்ரீடியண்ட்டை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். இதோட கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். மாவை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும். ரொம்ப நைஸாக இதுக்கு வந்து மாவு அரைக்க வேண்டாம். இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே கூட தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் இதில் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் சாப் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு நீர்க்க இருக்கக்கூடாது, அடமாவு பதத்துக்கு இருக்கணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு ரெடியாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தோசை மாவு வந்து நம்ம புளிக்க வைக்கணும்லாம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தோசை. ஆனால் அந்த மாவு ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் 3 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபட்டு வந்துட்டும். இப்போ இதில் நான் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தை மிதமான சூட்டிலேயே 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இந்த ரெசிபியே முக்கியமான ரெசிபி இந்த கருவேப்பிலை தான். நல்லா சேர்த்துட்டு இதோட கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியையும் க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் அதையும் க்ளீன் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கருவேப்பிலை சுருளை வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். அதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெசிபிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாத்தையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு, லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் அரைக்கலாம். நம்ம வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட கருவேப்பிலை சட்னி சூப்பராக தயாராயாச்சு. ஒரு தாளிப்பும் நம்ம கொடுத்துட்டோம். இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தை எண்ணெயில் தாளித்து போட்டாச்சு. நம்மளோட சட்னி ரெடி. இப்போ நம்ம சட்னியை ரெடி பண்ணிட்டோம். தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் ஆயிலில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண மாவை பாருங்கள், மெதுவாக அப்படியே மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சின்ன சைஸில் தான் தோசை ப்ரிப்பேர் பண்ணுறேன். நீங்கள் நல்லா பெருசாக விட்டிங்கனாலும் நல்லா ரோஸ்ட்டாக வரும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். ரெடியானதுக்கப்புறம் நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம கோதுமை ரவையெல்லாம் அரைச்சி போட்டு பண்ணனால அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து வரும். ஒரு சைடு ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள், மெதுவாக எடுத்து திருப்பி போட்டாலே அழகாக வந்துடும். ரெண்டு சைடு ரெடியானதுக்கப்புறம் சுட சுட தோசையை சர்வ் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம ரெடி பண்ண கருவேப்பிலை சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோதுமை ரவை அடையும் சைட் டிஷ்க்கு இந்த கருவேப்பிலை சட்னியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.